Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு இணையம் வாயிலாக நம்முடன் இணைந்திருப்பவர் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் பராசக்தி, வணக்கம்.
இப்ப போதைப் பொருள் கலாச்சாரம் பாத்தீங்கன்னா அது பெருமளவு தலை தூக்கி இருக்கு. இப்ப தமிழகத்திலையும் சரி எல்லா இடத்துலயும் சரி போதைப் பொருள் கலாச்சாரம் பெருமளவு இருக்கு. இதுக்கு ஆரம்பம் வந்து குஜராத் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சும் அடிபடுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஆரம்பம் குஜராத் இல்லைங்க, குஜராத்தோட கோஸ்ட்ல அது பிடிபடுறது. பிடி இப்ப பிடிபடுற இடத்த எங்க பிடிபடுறது? ஏன்னா அங்க நடவடிக்கை எடுக்கப்படுறது. நம்ம நேவி அந்த கோஸ்ட்ல, ஏன்னா குஜராத் வந்து பாகிஸ்தானுக்கு கிட்ட இருக்குது. இது ஜியோகிராபிக்கல் லொகேஷனால வர இஷ்யூ. இது குஜராத்ல ஏதோ அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் இதை இது குஜராத்ல வந்து இறங்க பாக்குறது, ஏன்னா அது கிட்டக்க இருக்குது. இப்போ குஜராத்ல வந்து குஜராத் ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, அதாவது பாருங்க என்ன இதுவா இருக்குது, இது என்ன இது ஒரு தர்க்கம் மாதிரி எப்படி சொல்றாங்க பாருங்க. குஜராத் வந்து coast line is closer to Pakistan. நம்ம அரேபியன் சீல அது முதல்ல அது முதல்ல இருக்கிற மாதிரி இல்லை, அது முன்னாடி இருக்குது, பக்கத்துல இருக்குது. ஸோ அங்கேருந்து கப்பல்ல கடத்தி கொண்டு வராங்க, துபாயிலேருந்து பக்கத்துல இருந்து கடத்திட்டு வராங்க, பாகிஸ்தான்லேருந்து கடத்திட்டு வராங்க. கொண்டு வந்து பெரிய கப்பல்ல இருந்து சின்ன க போட்ல ஏற்றி அதை கொண்டு வந்து கரை சேர்த்துட்டோம்னு பாக்குறாங்க. எங்க ஆட்டம் மக்கள் நடமாட்டம் இல்லையோ அந்த இடத்துல பாருங்க ஒரு பெரிய கிராக் டவுன் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம navy involved, coast line involved. அதனால ரொம்ப விலை உயர்ந்த போதைப் பொருள்கள்லாம் திருப்பி திருப்பி அவங்க சீஸ் பண்றாங்க. அதனால குஜராத் இன்வால்வ்டு, பிஜேபி ஆளும் இது இன்வால்வ்டுங்கிறது அது ஒன்றும் ஒரு லாஜிக்கே கிடையாது. அவங்க அலர்ட்டா இருக்கிறதுனால தான் பிடிபடுறது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இப்ப சமீபத்துல வந்திருக்கிற இது பாத்தீங்கன்னா அது வேற கதை. அது இந்த போதை பொருள்ல வந்து தேங்காய் துருவி, அதை தேங்காய் துருவி அதாவது ட்ரைடு கோகனட் இது இருக்கு பாருங்க பவுடர், அதுல போதைப் பொருளை கலந்து ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு போறதுன்னு தான் நமக்கு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அந்த ரிப்போர்ட் யார் சொல்லியிருக்கு, அதான் டிப் ஆஃப் கிடைச்சிருக்கு அமெரிக்காலேருந்தும் கனடாலேருந்தும் யூகேலேருந்தும். இந்தியாவில் பர்டிகுலர்லி தமிழ்நாடு தான் இதுக்கு மெயின் சென்டரா இருக்குது. அதுல இப்போ ஒரு ஒருத்தரை வலை போட்டு தேடிட்டு இருக்காங்க. அவரோட மூணு கையால டெல்லியில பிடிச்சிட்டாங்க. அண்ட் இதை எந்த நம்பரை தேடிட்டு இருக்காங்களோ அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளு கட்சிகளோட பெருந்தலைவர்களோட இருக்கிறது, போறது வர்றது, ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறது, திரைப்பட உலகத்துல அவரோட அவர் செய்திருக்கிற சில சாதனைகள் இதெல்லாம் ஹைலைட் ஆகுது. எங்கேயோ ஒரு இடத்துல போதைப் பொருள் மூலமாக வர பணம் சம்பாதிச்சதை அவர் சினிமாவில் இது பண்ணியிருக்காருன்னு தெரியுது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைங்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனைங்க. எது பிரதமர் நந்தனம் தன்னோட ஸ்பீச்சில் சொன்னார். அதாவது ஒன்று வந்து ஆல்ரெடி ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது அமைச்சர்கள் மீது.
இந்த ஆளும் கட்சி வந்ததுலேருந்து காமன் பீப்புள் கூட ஃபீல் பண்றாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ரேட் கார்டு ரேட் கார்டு போட்டு வச்சிருக்காங்க. ஒண்ணுமே துட்டு கொடுக்காம ஒன்றும் ஆக மாட்டேங்கிறது ஃபீல் பண்றாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி இது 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 வேற டைமென்ஷன். இது ஊழல் இல்லை, இது தமிழ்நாடோட சொசைட்டி உள்ளேருந்து சாப்பிடுற விஷயம். அரிச்சிடும் உள்ள, கரையான் அரிக்கிற மாதிரி உள்ள அரிச்சிடும். அதுல ஏழை மக்களோட பிள்ளைகள் காலேஜ்ல போய் படிக்க வேண்டிய நேரத்துல படிச்சுட்டு ஒரு லைஃப் ஃபியூச்சர் அவங்க தயார் பண்ற நேரத்துல இந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கு அடிமை ஆயிட்டான்னா, ஆல்ரெடி பாருங்க, டெல்லி, மும்பை, சண்டிகர், கோவா, நம்ம நார்த் ஈஸ்ட், மணிப்பூர், இங்க ஆல்ரெடி இளைஞர்கள்லாம் இதுக்கு எடு அடிமை ஆயிட்டாங்க. பல டி அடிக்ஷன் கேம்ப்ஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு நபர் இதுல பெருசா ஈடுபட்டு இருக்காரு. அது அரசியல்வாதிகளோட தொடர்பு இருக்குது, ஆளுங்கட்சியோட தொடர்பு இருக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதுல பாருங்க, இதுல COMPROMISE கூடாது. ஏன்னா இது அரசியல் இல்லை, இது தமிழ்நாடோட ஃபியூச்சர், நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன், நம்ம தமிழ் பிள்ளைகளோட ஃபியூச்சர் ஜெனரேஷன் MATTER. அதனால தான் பிரதமர் சீரியஸா எடுத்துட்டு இருக்காரு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த தேர்தல் முடிந்த பிறகு மூன்றாம் முறை பிரதமர் ஆட்சிக்கு வந்த பிறகு இதுல பாருங்க பெரிய கிராக் டவுன் இருக்க போகுது. இதுல ஏதாவது தொடர்பு, அரசியல் தொடர்புகள் இருந்ததுன்னா அது ஒன்றும் மேட்டர் பெருசாகும், சீரியஸ் ஆகும்.
கண்டிப்பா சார். அதாவது அதை தான் சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி இப்ப பேசும் பொழுது, அடுத்த மூன்றாவது முறை நான் பிரதமராக வந்தால் திமுக ஆட்சி இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆ ராசா பேசியிருக்காரு, திமுக அடுத்த முறை வந்தால் பிஜேபி இருக்காது அப்படின்னு பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் ராஜா எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அவரு இதை வந்து என்ன உதயநிதியோட போட்டி போடுறாரா? ஏன்னா ஒரு டயத்துல அவர் தன் ஒரு தமிழ்நாடு முதல்வர் மாதிரி தன்னை பார்த்துட்டு இருந்தார். அவர் எப்போது சொல்வாரு, கருணா கலைஞர் கருணாநிதி அவரை ஒரு மகனா கரு கருதுகிறாரு. தமிழ்நாட்டுக்கு இதுவரையில் தலித் சமுதாயத்திலேருந்து யாருமே முதல்வர் ஆனதில்லை, தனக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குன்னு எங்கிட்டயே சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு தலித் முதல்வரே ஆனதில்லை. அப்படி இருக்கும் பொழுது தனக்கு ஒரு ஃபியூச்சர். அதே நேரத்துல டூ ஜி விவகாரத்துல அவர் பாருங்க திருப்பி மேட்டர் டெல்லி ஹைகோர்ட் வந்துருச்சு. ஹியரிங் அங்க தொடங்க போகுது. அதுல பாருங்க அங்க லோயர் கோர்ட்ல அவர் அக்விட் ஆனாரு டூ ஜி ஊழல் விவகாரத்துல. இப்ப திருப்பி அந்த மேட்டர் வருது. ஒரு அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவர் நினைக்கிறாரு, இந்த மாதிரி பேசி நம்ம நம்ம மேல ஃபோக்கஸ் வந்துருச்சுன்னா நமக்கு அந்த ஊழல் வழக்குல ஏதாவது செட்பேக் ஆச்சுன்னா நமக்கு சொல்லலாம் இதனால தான் ஆகுது அப்படின்னு டைவர்ட் பண்ணிக்கிறதுக்கு பாக்குறாரா? ஆனா ஒண்ணுங்க, உதயநிதிக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு தலையில குட்டியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றமும் கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இது இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு அவங்களும் ஒரு தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ராமர் பாருங்க, ராமர்ல சொல்லி இப்ப திருப்பி ராசா மேலே கேஸ் வந்துடும்.
ம்.
ஆல்ரெடி சில கேஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் அவரு தன்னை தன் மேல அட்டென்ஷன் வரதுக்கு பண்றாரு. அதாவது தன்னை இப்ப வந்து அடுத்த டிஎம்கேல இப்ப ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதிங்கிறத அதை ஒரு விதமா சேலஞ்ச் பண்றாரு. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் பண்ணி கட்சி கேடருக்குள்ள நான் தான் அடுத்த தலைவர், எனக்கு என்னவோ த டிஎம்கே இருக்கிற உள்பூசல் அதை காமிக்குதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பாருங்க, தொடர்ந்து இந்த மாதிரி பேசினதுனால ஏ ராசாக்கு வட இந்தியாவில் ஒன்றும் ஆக போதில் ரெண்டு கேஸ் வரப்போகிறது. இந்த கேஸ் இப்போ இல்லைன்னா ஒரு நாளைக்கு வம்பாகும், அதில் கோர்ட்லேருந்து ரிலீஃப் கூட கிடைக்காது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து பேசி அவர் என்ன பண்ணாரு, தன் மேல அனாவசியமா மக்கள் பாருங்க, அவர் வந்து ஒரு ஃபியூச்சர் லீடர் மாதிரி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி பேச்சுக்கள் தேவையில்லை. நீங்க அரசியல் பேசுங்க, எதுக்கு மதத்தை பத்தி இது பண்றீங்க? அந்த பாருங்க, ஒரு குறிப்பிட்ட மதத்தை நீங்க தாக்கி தாக்கி இது பண்ணதுனால உங்களோட அரசியல் வந்து என்ன, தமிழ்நாடு இளைஞர்கள் என்ன அதுல அட்ராக்ட் ஆயிடுவாங்களா? பாருங்க, ஊழல் டைவர்ஷனுக்காக தான் இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குதுன்னு நல்லா தெரியுதுங்க. ஒண்ணு ஊழல் டைவர்ஷன், ரெண்டாவது டிஎம் திமுகக்குள்ள இன்னைக்கு ஒரு ஒரு பயங்கர ரேஸ் நடக்குது. அந்த ரேஸ் பாத்தீங்கன்னா நம்ம மு க ஸ்டாலின் பிறகு யாரு, அந்த கேள்விக்கு இதெல்லாம் கனெக்டடா இருக்கும் போது நமக்கு ஒரு சந்தேகம் வருது. பராசக்தி
கண்டிப்பா சார். அதாவது அவங்க அவர் சொல்றாரு, சமூக நீதியை பற்றி பே தெரியாத பிஜேபி வந்து எப்படி வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லலாம், சமூக நீதியே அவங்களுக்கு தெரியாது, சமூக நீதியை எதிர்ப்பவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னங்க, அவர் எதை புரிஞ்சுட்டாரு ஏ ராசா எனக்கு புரியல. அவர் ராமரையும் புரிஞ்சுக்கல, பிஜேபியோட சமூக நீதியும் புரிஞ்சுக்கல. இன்னைக்கு பிஜேபி கட்சியில பாருங்க, அதிகமான தலித் எம்எல்ஏ எம்பிஸ் அங்கதான் இருக்காங்க. ஓபிசிஸ் அதிகமா இருக்கிற கட்சி பிஜேபி. இதே சமூக நீதியில பாத்தீங்கன்னா பிஜேபி மண்டல் வந்த பிறகுலே கட்சி ரொம்ப மாறிடுச்சு. இது பழைய பிஜேபி கிடையாது. இதை நீங்க சும்மாவாது இது வந்து ஆஹ், இது இது வந்து ஜாதி அடிப்படையில பிஜேபி சரியா செயல்படவில்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு பிஜேபியோட அமோக வெற்றி காரணமே ஜாதி அடிப்படையில பின்தாங்கிய ஜாதிகளுக்காக முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் அதுக்கு அதோட அரசியலை முன்னாடி இருக்குது எல்லா கட்சிகளோட. அதனால்தான் ராகுல் காந்தி இந்த ஓபிசி கிபிசி எல்லாம் ஒன்றும் ஃபிளாட் ஆயிடுச்சு மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ராஜஸ்தான் தேர்தலில். இப்படி இருக்கிற நிலைமையில இவர் ஒன்றும் புரிஞ்சுக்கல. அண்ட் எனக்கு என்னவோ ஏ ராசா ராமரையும் புரிஞ்சுக்கல, அதுதான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா வரும் நாடாளுமன்ற தேர்தல ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றம் இருக்கும்ன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப டெல்லியில் வந்து பாஜகவின் இரண்டாவது உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு இல்லையா? முதல் வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சுட்டாங்க. இப்ப இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் எதிர்பார்த்துட்டு இருக்கிற நிலைமையில இருக்கு. எந்தெந்த யார் யாருக்கெல்லாம் அந்த அதுல வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? புது முகங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கிறதா?
இல்லைங்க, பிரதமர் போட்ட ஒரு கிரைட்டீரியா என்னன்னா, லோக்சபா தேர்தலை இளைஞர்களுக்கு அதிகமாக சந்தர்ப்பம் கொடுக்கணும் போட்டியிட. அந்த இளைஞர்கள்லேயே அவர் சொல்வது என்னன்னா, ஐம்பது வயசு கீழே பாருங்க, ஏன்னா ஐம்பது, அதாவது முப்பத்தஞ்சு நான் முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு ரெண்டு டேர்ம் பண்ற மாதிரி அவங்க உழைக்க முடியும். அதான் ஃபர்ஸ்ட் டேர்ம் வருவாங்க, மக்களுக்காக செயல்பட்டு நல்ல ஃபீட்பேக் கிடைச்சுன்னா ரெண்டாம் தரம் நிற்பாங்க. சரி, இதை இதை ஒரு கிரைட்டீரியா பிரதமர் வச்சிருக்காரு. அதாவது ஐம்பது வயசு கீழே முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை தவிர்த்து அனுபவம். மூன்றாவது என்னன்னா மக்கள் இடையில எப்படி வேலை செய்யறாங்க, அவங்க சோஷியல் ஒர்க் பண்ணியிருக்காங்களா, மக்கள் பிரச்சனைகளை எடுத்து அவங்க பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் தான் கிரைட்டீரியாங்க. இந்த கிரைட்டீரியா வச்சுட்டு தான் அவங்க டிக்கெட்டை கொடுக்குறாங்க. இதுல இப்போ என்ன பண்ணா, இப்போ வரப்போற அடுத்த மீட்டிங்ல தமிழ்நாடு லிஸ்ட் வருமானு ஒரு கேள்வி வருது. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து அண்ணாமலையை போட்டியிட சொல்லுவாங்களா மாட்டாங்களா, இல்லை அண்ணாமலைக்கு வந்து நீங்க போட்டியிட வேண்டாம், நீங்க வந்து தமிழ்நாடு முழுவதும், ஏன்னா இப்பதான் பாத யாத்திரை முடித்த பிறகு அண்ணாமலைக்கு நல்ல பாப்புலரா அவருக்கு ஒரு இது இருக்குது, ஒரு ட்ராக்ஷன் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதனால பிஜேபி கேண்டிடேட்ஸ்க்காக கேம்பெயின் பண்ணுங்கன்னு ஒரு முடிவு எடுப்பாங்களா? இதெல்லாம் தான் பல விஷயங்கள் இருக்குது. எதை வந்து எனக்கு தோணுது, இதை சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டிக்கு முன்னாடி ஒரு கோர் குரூப் ஒன்று இருக்கும். அந்த கோர் கமிட்டிலேயே நிறைய இதை பத்தி பேசுவாங்க. அதுக்கு பிறகுதான் சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டிக்கு இந்த மேட்டர் போகும். அப்போதான் நமக்கு புரியும் இவங்க தமிழ்நாடை பொறுத்து மட்டும் இவங்களோட இது என்னன்னு. பட் கிரைட்டீரியா பாருங்க, அதிக சீட்டை ஜெயிக்கணும். பிரதமர் ஒரு டார்கெட் வச்சிருக்காரு, முன்னூத்தி எழுபது பிஜேபிக்கு, நானூறுக்கு மேல என்டிஏக்கு அப்படின்னு ஒரு இது வச்சிருக்காரு, ஒரு ஒரு டார்கெட் மாதிரி வச்சிருக்காரு. அதுல பாருங்க, வின்னபிலிட்டி ஃபேக்டர், யங் ஃபேக்டர், அதை தவிர்த்து மகளிர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், விமன் கேண்டிடேட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ், இது ஒரு ஃபேக்டரா இருக்கு.
கண்டிப்பா சார், பல தகவல்களை டெல்லியிலிருந்து Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.